வணக்கம் viewers, welcome to Karuveppilai Samayal. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களோட கனெக்ட் ஆகிறேன். இன்றைக்கி என்னென்னா புரட்டாசி ஒன்று. புரட்டாசி பிறந்தாலே நமக்கு யார் ஞாபகம் வரும்? பெருமாள் தான். ஸோ பெருமாளுக்கு உகந்த மாதம் இந்த சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாவிளக்கு மாவு போட்டு பெருமாளை இது பண்ணுவோம். ஆனால் அதை விட இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, புரட்டாசியில் முதல்ல பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரைக்கும் வர்றது மகாலய பட்சம்னு சொல்லுவாங்க. மகாலய பட்சத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா என்ன சொல்லுங்கள்? பித்ருக்களுக்கு ரொம்ப விசேஷம். பட்சம்னா பதினஞ்சு. ஸோ இந்த பித்ருக்களை கொண்டாடுற மாதமாகவும் இது இருக்குது. நம்ம பித்ருக்கள்லாம் நம்ம வீட்டு வாசலில் இருப்பா, நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்க காத்துன்ருப்பா. ஸோ மாலை பட்ச இப்போ புரட்டாசி மாதம்னா என்ன தெரிஞ்சது உங்களுக்கு? பெருமாள் மாத்திரம் இல்லை, பித்ருக்களுக்கும் சேர்ந்தது. இப்போது இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஏன் துளசி கொடுக்குறா அப்படின்னா, திடீர்னு வெயில் குறையும், காற்று கம்மியாகும், அங்கங்கே கொஞ்சம் மழை பெய்யும். அந்த பூமி இழுத்த உடனே அந்த சூட்டில் நிறையா சில கிருமிகள்லாம் வரும் நமக்கு நிறைய. அதனால தான் துளசி தீர்த்தம் கொடுக்குறா. அது மாத்திரம் இல்லாமல் இப்போது புரட்டாசி மாதத்தில் பெருமாளோட பேரை சொன்னால் நமக்கு முக்தி கிடைக்கும். ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து ப பெருமாள் ரொம்ப பக்தர், பெருமாள் பக்தர். டெய்லி தங்கத்தால் ஆன பூக்கள், வெள்ளியால் ஆன பூக்கள், வாசனை மலர்கள் கொண்டு பகவானை காலங்கத்தால் அர்ச்சனை பண்ணிவிட்டு பூஜை பண்ணிட்டு தான் மற்ற வேலை பண்ணுவார். ஒரு நாள் அவர் பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு தங்க புஷ்பம் எடுத்து போட்டால் அது அப்படியே களிமண் புஷ்பமாக மாறுது. எல்லா பூவும் அந்த மாதிரி ஆனவுடனே இருந்தாலும் அவர் மனசு கஷ்டப்படாமல் பூஜையை முடிச்சுட்டு அன்றைக்கி கதை எப்படியோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு படுத்துக்கும் போது பெருமாள்கிட்ட கேட்குறார், பெருமாள் நான் உங்களுக்கு பெருமாளே நான் உங்களுக்கு ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் சொல்லிடுங்க, ஏன்னா நான் வந்து பூவாக அப்படி மாறுது, அதுக்கு ரீசன் ஏதாவது எனக்கு கனவுல வந்து சொல்லுங்க அப்படின்னு. அதே மாதிரி இவர் தூங்கினோடனே பெருமாள் கனவுல வந்து சொல்கிறாரு, போய் நீ பீமாவை பார், போய் நீ பீமாவை பார் அப்படின்ட்டார். சரின்னு உடனே காத்தால ஏந்தவுடனே நம்ம நாட்டில் யார் பீமா அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு பார்த்தா ஒரு வயசான குயவர், குயவன்னா சட்டிப்பானை செய்கிறவர். அவர் வந்து பக்தி எப்படி இருக்கணுமா, நீ வந்து காசு பணத்தில் அதை வாங்கி இதை வாங்கி பண்ணுறதெல்லாம் விசேஷம் இல்லையா, பக்தி என்ன மாதிரி விசேஷம் அப்படின்னா அன்பு, மனசை லயித்து கொடுக்குற அன்புக்கு தான் பெருமாள் வந்து மகிழ்ச்சிப்பார். நல்லா அந்த அன்பை வந்து அந்த பக்தியை ஏற்றுப்பார் அப்படின்றத தான் இதை காமிக்கிறார். அப்போ குயவன் வந்து அந்த பெருமாளை நினச்சிட்டே இருக்கும்போது ராஜா வராரு. குயவன் வந்து இப்படி மீச்சின்ண்டே இருக்கான். அப்படியே பெருமாள் காட்சி தரார். உடனே அவன் உடனே பெருமாளை பார்த்தோன்னே அந்த களிமண்லேயே பூ பண்ணி டே அப்படி காலில் சமர்ப்பிக்கிறான். அதை ராஜா பார்த்தவுடனே ஒரு களிமண்ணில் அவருக்கு பெருமாள் காட்சி கொடுத்துட்டாருன்னா அவரோட பக்தி எவ்வளோ உயர்ந்தது. ஸோ பக்தி தான் உய நம்மளோட பக்தி தான் உயர்ந்ததாக இருக்கணும். பணம் காசு அது இது பிரம்மாண்டம் அதெல்லாம் இம்பார்ட்டண்ட் இல்லை அப்படின்றத உணர்த்துறது தான் இந்த கதை. அது மாத்திரம் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன காய்கறி சாப்பிட்லாம், என்னென்ன சாப்பிடக்கூடாது, மாலையபட்சம் இந்த பதினஞ்சு நாள் யார் யார் கருத்தாக வந்து அதை அதை சார்தம் பண்ணணும், இரண்ய சாதம் பண்ணணும். இதை காருண்ய சார்தம்னு சொல்லுவாங்க. மற்றவா எல்லாரோட பேரையும் இந்த மாதத்தில் சொல்லலாம். நம்ம வயசு பித்திருக்கெல்லாம் வாசல்ல இருந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுமான்னு சொல்லுவாள். ஸோ இதை பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தோட பலன், அதாவது மகிமைகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.